கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, மீண்டுமாக உங்களை இந்த தியான கூடுகைக்கு நான் வருகை புரிந்து அனைவரையும் மூவொரு கடவுளின் திருப்பெயரினாலே அன்போடு கூட வாழ்த்துகின்றேன், வரவேற்கின்றேன். மீண்டுமாக ஒரு விவசாயத்தை குறித்ததான ஒரு உவமையை நம்முடைய ஆண்டவர் மிக அழகாக நம்மோடு கூட பேசுகின்றார். Agriculture based parable. ஒரு விவசாயி தன்னுடைய நிலத்திலே விதைகளை விதைக்கின்ற பொழுது அதோடு கூட களைகளும் சேர்த்து முளைத்தெழும்பும். அதை நாம் எவ்வாறாக நாம் ஃபேஸ் பண்ணணும் அப்படின்றதான ஒரு உவமையும், அதை எப்படி எப்பொழுது நாம் களைத்து பிடுங்கி எடுக்க வேண்டும் என்கின்றதான உண்மையையும் ஆண்டவராகிய கடவுள் மிக தெளிவாக இந்த பகுதியிலே எடுத்துரைக்கின்றார். வயலில் தோன்றிய களைகளை குறித்ததான ஒரு உவமை. ஒருவேளை கலிலேய மக்களுக்கு மிக தெளிவாகவும், குறிப்பாக வயல்வெளியிலே காணப்படக்கூடியதான பயிர்களையும் களைகளையும் எந்த நிலையிலே அதை களைத்தெளிய வேண்டும் என்கின்றதான அந்த உண்மையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இங்கே மிக அழகாக கூறுகின்றார். விண்ணரசை பின்வருகின்ற நிகழ்ச்சிக்கு ஆண்டவர் ஒப்பிடுகின்றார். அதுல என்ன சொல்றாரு? ஒருவர் தம் வயலிலே நல்ல விதைகளை விதைத்தார். நல்ல விதைகளை அந்த நிலத்தினுடைய உரிமையாளர் விதைக்கின்றார். விதைக்கின்ற பொழுது அவருடைய ஆட்கள் தூங்குகின்ற பொழுது பகைவர்கள், அந்த நிலத்தினுடைய உரிமையாளருக்கு இருக்கின்றதான பகைவர்கள் பின்னாலேயே போயிட்டு என்ன பண்றாங்கன்னா கெட்ட விதைகளை அவர்கள் விதைத்து விடுகின்றார்கள். ஒருவேளை நம்முடைய இந்திய தேசத்திலேயும் கூட நிலம் நிலம் சார்ந்த வாழ்வை ஒரு காலத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருந்தோம். அப்போ ஒரு மனிதனை பழிவாங்க வேண்டும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவனுடைய விவசாய நிலத்துல அது சரியாக வளர வைக்க முடியாதபடிக்கு அந்த மனிதனை தாக்குகின்ற பொழுது, நேரடியாக அந்த மனிதனை தாக்குவதற்கு பதிலாக தன்னுடைய விவசாய நிலத்திலே சென்று இது இது போன்றதான காரியங்களை செய்கின்ற பொழுது ஆடு மாடு ஓட விட்டுருவாங்க, இல்ல மாடு ஓட விட்டுருவாங்க. அந்த நிலத்துல நல்லா வளைஞ்சிட்டு இருக்கிற பயிரில் என்ன பண்ணுவாங்க, மாடுகளையும் ஆடுகளையும் மேய விடுவாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு எக்கனாமிக்கல் லாஸ் அந்த நிலத்தினுடைய உரிமையாளருக்கு. ஒரு மன அழுத்தத்தையும் அது ஏற்படுத்துகின்றது, பொருளாதார ரீதியாகவும் சரி, அதே சமயத்திலே மன ரீதியாக பல இழப்புகளை அவர் இழக்க நேரிடுகின்றது. அப்படியாக பின்னாலேயே போயிட்டு அந்த நல்ல மனிதனுடைய வயலிலே விதைத்த நல்ல விதைகளை ஓடு கூட சேர்ந்து அவர் என்ன பண்றாருன்னா கெட்ட விதைகளையும் விதைத்து விடுகின்றார்கள். ஒருவேளை இந்த இந்த வீடு அல்லது கெட்ட விதைகள் அதனுடைய செடியினுடைய பெயரை எப்படி அழைக்கிறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா பியர்டட் டார்னல் என்று சொல்லி அழைக்கின்றார்கள். பியர்டட் டார்னல் அதனுடைய சயின்டிபிக் நேம் அல்லது சயின்டிபிக் நேம் என்ன சொல்றாங்கன்னு சொல்லிங்கன்னா லோலியம் டெமுலென்டம் என்று சொல்லுகின்றார். லோலியம் டெமுலென்டம். ஒருவேளை நீங்க இந்த வார்த்தையை நீங்க கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா அந்த கோதுமை செடியும் இந்த செடியும் ஒரே மாதிரி வளரக்கூடியதாக இருக்கிறது. ஒரே நிலையிலே ஒரே அளவிலே ரெண்டுத்துக்கும் வித்தியாசமே கண்டுபிடிக்க முடியாது. எது கோதுமை எது பதர் என்பதை நம்ம கண்டுபிடிக்கவே முடியாது. பியர்டட் டார்னல் என்று சொல்லி அழைக்கின்றார்கள். ஒருவேளை டபிள்யூ எம் தாமஸ் தன்னுடைய புத்தகத்திலே இதை குறித்து எழுதுகின்ற பொழுது the land and the book அப்படின்றதான அந்த டாபிக்ல ஒரு புத்தகத்தை எழுதுகின்றார். அப்படி எழுதுகின்ற பொழுது அவர் சொல்றாரு, இந்த லோலியம் டெமுலென்டம் என்கின்றதான அந்த செடியை நீங்க எப்போ கண்டுபிடிக்க முடியும், இது வந்து கோதுமை செடி இல்லை அப்படின்றத எப்போ கண்டுபிடிக்க முடியும்னு சொன்னீங்கன்னா முழுமையாக வளர்ந்த பிறகுதான் அதை என்ன பண்ண முடியுமா, நீங்க கண்டுபிடிக்க முடியும். முழுமையாக அந்த கோதுமையானது அந்த கதிர்களை கொடுக்கக்கூடியதான நிலையிலே வளருகின்ற பொழுதும் இந்த லொல்லியம் டெமுலென்டம் என்கின்றதான செடியும் முழுமையாக வளர்ந்த பிறகுதான் எது உண்மையான கோதுமை எது போலியானது என்பதை நீங்கள் மிக அழகாக கண்டெடுக்க முடியும் என்று சொல்லி அந்த புத்தகத்திலே அவர் சொல்லுகின்றார். குறிப்பாக யூதர்கள் இந்த இந்த செடியை வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா பாஸ்டர்ட் வீடு என்று சொல்லுகின்றார்கள். இல்ல ஒரு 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 விதமான அசிங்கமான ஒரு பெயரை சொல்லி அவர்கள் இந்த யூதர்கள் அந்த செடியை லொல்லியம் டெமுலென்டம் என்கின்றதான அந்த செடியை அழைக்கின்றார்கள் என்று சொல்லி திருமறையாளர்கள் இதை நமக்கு சுட்டி காட்டுகின்றார்கள். ஒருவேளை அன்புக்குரியவர்களே, இந்த பகுதியிலே நாம் பார்க்கின்ற பொழுது அவருடைய ஆட்கள் தூங்குகின்ற பொழுது அவருடைய பகைவன் வந்து கோதுமைகளுக்கிடையான களைகளை விதைத்து விட்டு போய்விட்டான். பயிர் வளர்ந்து கதிர்விட்ட போது களைகளும் காணப்பட்டன. கொஞ்சம் விதை விதைத்த உடனே செடி முளைக்க ஆரம்பிக்கும் இல்லையா? செடி முளைக்க ஆரம்பித்த பொழுது அங்க என்ன நடக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, அவருடைய பணியாட்கள், ஐயோ இது வந்து வேற மாதிரி செடியா வளருதே, ஒரு வித்தியாசமா காணப்படுகின்றதே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுகின்ற பொழுது, அப்ப அந்த உரிமையாளர், நிலத்தினுடைய உரிமையாளர் என்ன சொல்றாருன்னா, பணியாட்கள் கேட்கிறாங்க, நாங்க போயிட்டு அந்த செடிங்களை நாங்க பிடிங்கிரட்டுமா அப்படின்னு கேட்கின்ற பொழுது, அப்ப அந்த நிலத்தினுடைய உரிமையாளர் சொல்லுகின்றாரு, இப்ப நீங்க புடுங்க வேண்டாம், இப்ப நீங்க அதை புடுங்குனீங்கன்னு சொன்னீங்கன்னா கோதுமை செடியும் நீங்க சேர்த்து என்ன பண்ணிடுவீங்க, புடுங்கி எடுத்துருவீங்க. ஏன்னு சொன்னீங்கன்னா ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கும், ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கும். அதனால இப்ப நீங்க புடுங்க வேணாம், முழுசா வளரட்டும், முழுசா வளரட்டும், அதற்கு பிறகு நம்ம என்ன பண்ணிக்கலாம், அப்போதான் உங்களால கண்டுபிடிக்க முடியும் எது கோதுமை எது வேறு செடி அப்படின்றத நீங்க கண்டுபிடிக்க முடியும் என்று சொல்லி அவர்களுக்கு ஒரு உத்தரவை கொடுக்கின்றார். அவர் வேண்டாம், களைகளை பறிக்கும் பொழுது அவற்றோடு சேர்த்து கோதுமையும் நீங்கள் பிடுங்கிவிடக்கூடும், அறுவடை வரும் வரை இரண்டையும் வளர விடுங்கள். ரெண்டையும் நீங்க என்ன பண்ணுங்க, வளர விடுங்க. Only then you know the difference. அதனுடைய சைஸு இல்ல அதனுடைய ஷேப்பு, அதனுடைய கலர் எல்லாமே சிமிலராக இருக்கும். ஆனால் அந்த பியர்டட் டார்னல் என்று சொல்லக்கூடியதான அந்த செடியினுடைய தன்மை எப்படி இருக்குன்னு சொன்னீங்கன்னா, மிகவும் விஷம் நிறைந்த ஒரு செடி. கோதுமை நம்ம சாதாரணமாக உணவுக்காக பயன்படுத்துவோம். ஆனால் இந்த செடியானது விஷம் நிறைந்த ஒரு செடியாக இருக்கின்றது. இப்ப நம்ம அன்றாட நடைமுறை வாழ்விலே காணக்கூடியதான ஒன்று, நம்ம கொத்தமல்லி வாங்குவோம்ல, கொத்தமல்லி வாங்குவோம். இப்போ டூப்ளிகேட் கொத்தமல்லியும் வந்துருச்சு, பார்த்துருக்கிறீங்களா? ரெண்டுத்துக்கும் வித்தியாசமே தெரியாது. இந்த கொத்தமல்லி மாதிரியே இதுவும் இருக்கும். அப்படியாக கோதுமை செடியை போலவே இந்த பியர்டட் டார்னல் என்கின்றதான அந்த லோலியம் டெமுலென்டம் என்கின்றதான செடியும் அங்கே காணப்படுகின்றது. ஒருவேளை ஆண்டவராகிய கடவுள் இந்த ஓமையின் வழியாக நமக்கு எதை உணர்த்துகின்றார், என்ன சொல்லித்தரார் அப்படின்னு சொன்னீங்கன்னா, உலக வாழ்விலே நல்ல மனிதர்களும் இருக்கிறார்கள், அதே சமயத்திலே கெட்ட மனிதர்களும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நாம் அவர்களை கண்டெடுக்க வேண்டும் என்று சொன்னால் நம்மளால அதை என்ன பண்ண முடியாது, கண்டுபிடிக்கவே முடியாது. நம்மளால அதை கண்டுபிடிக்க முடியாது. ஒரு காலம் வரும், நாம் அவர்களை குறித்து அறிந்து கொள்வதற்கான ஒரு காலம் வரும். அந்த காலம் வரைக்கும் நாம் என்ன பண்ணிடணும், காத்து கொண்டிருக்க வேண்டும் என்கின்றதானே உவமையை, உண்மையை ஆண்டவர் மிக அழகாக சொல்லுகின்றார். ஒருவேளை கிறிஸ்துவானவர் அந்த நிலத்தினுடைய உரிமையாளராகவும் சாத்தான் அந்த தீய குணம் படைத்தவராகவும் இந்த பகுதியிலே நாம் அறிந்து கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். ஒருவேளை மனிதனுடைய கேள்வி மனிதனுடைய கேள்வி என்ன? கடவுள் இந்த உலகத்திலே படைக்கின்ற பொழுது நல்லவர்களை மட்டும்தானே படைக்க வேண்டும், கெட்டவர்களை ஏன் உயிர் வாழ செய்கின்றார்? கெட்டவர்கள் எதற்காக இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி நாம் நினைக்க கூடும். ஆனால் படைப்பினுடைய வரலாறிலே நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா கூட எல்லா விலங்குகளையும் படைத்தார் இல்ல, கூடவே சேர்த்து என்னத்தையும் படைத்தாரு? பாம்பையும் படைச்சார். பாம்பு தந்திரம் உள்ளது இல்ல, பாம்பானது தந்திரம் உள்ளது. மனிதனையும் படைக்கின்றார். அந்த மனிதனும் கூட கடவுள் என்ன பண்றாருன்னா விசனப்படுகின்ற காரியத்தை நம்மால் பார்க்க முடிகின்றது. அந்த செடி அந்த பழத்தை நன்மை தீமை அறியத்தக்கதான ஒரு ஆபத்து நிறைந்த பழத்தையும் என்ன பண்றாரு, ஏதேன் தோட்டத்திலே விட்டு விடுகின்றார். நல்ல பழங்களையும் கடவுள் கூடவே சேர்த்து வளர்த்து எடுக்கின்ற ஒரு காரியத்தை பார்க்கின்றோம். ஆக இந்த பகுதியின் வழியாக நாம் உணர்ந்து கொள்ள வேண்டியது, கடவுள் நல்லவர்களையும் தீயவர்கள் மீதும் கடவுள் மழையை என்ன பண்றாரு, வர்ஷிக்க பண்ணுகின்ற ஆண்டவராக இருக்கின்றார். அதுல எந்த ஒரு வேறுபாடும் இல்லை. நாம எப்பொழுது கண்டெடுக்க முடியும் என்று சொன்னால், நமக்கு எதிராக இருக்கின்றதான தீயவர்கள் அந்த முழுமையான தன்னுடைய குணத்தை அடையாளப்படுத்துகின்ற பொழுது மட்டுமே நம்மளால் என்ன பண்ண முடியும், நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியும் என்கின்றதான உண்மையை மிக அழகாக இந்த பகுதி நமக்கு சுட்டி காட்டுகின்றது. நியாயம் தீர்க்கும் உரிமையை நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. சின்ன செடியிலே அது வளருகின்ற பொழுதே அங்கே இருக்கின்றதான பணியாட்கள் என்ன சொல்றாங்க, நாங்கள் போயிட்டு களைகளை நாங்கள் பிடுங்கி விடட்டுமா அப்படின்றாங்க. இல்லை இல்லை, இப்போ உங்களால் கண்டிப்பாக பிடுங்க முடியாது. ஒரு நாள் வரும், நியாய தீர்ப்பின் நாள் வருகின்ற பொழுது நான் என்ன பண்றேன், என்னுடைய பணியாட்களை வைத்து நான் இருக்கின்றதான களைகளை நான் பிடுங்கி எடுக்கின்றேன் என்று சொல்லி அழகாக ஆண்டவர் இந்த பகுதியிலே எடுத்துரைக்கின்றதை நம்மால் பார்க்க முடிகின்றது. கடவுளுக்கே நன்மை தீமை அறியத்தக்க செயலை செய்ய முடியும். ஆண்டவர் ஒருவர் மட்டும்தான் நன்மை தீமை அறியத்தக்கதான காரியத்தை செய்ய முடியும். அப்படி நீங்க செஞ்சீங்கன்னு சொன்னீங்கன்னா நல்லவர்கள் மீதும் நீங்க என்ன பண்ணிடுவீங்க, தேவையில்லாத பழிய போடுவீங்க. நல்லவர்களையும் உங்களுடைய நண்பர்களாக ஏற்றுக்கொள்ள முடியாது, நல்லவர்களையும் உங்களுடைய உறவினர்களாக நீங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. எப்படி நீங்க அந்த கோதுமை செடியோடு கூட இருக்கின்றதான அந்த கெட்ட செடியையும் நீங்க பிடுங்கி விடுவது போல, கோதுமை செடி நீங்க பிடுங்கிட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா அதுக்கப்புறம் பெரிய இழப்பு யாருக்கு, நிலத்தினுடைய உரிமையாளருக்கு தானே. அப்ப இருக்கின்ற பொழுது நல்ல மனிதர்களையும் நீங்கள் நியாயம் தீர்க்க நேரிடும். அதனால ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உவமையின் வழியாக நமக்கு சொல்லுவது, எப்படி அந்த லோல்லியம் டெமுலென்டம் என்கின்றதான செடி அந்த கோதுமை செடியோடு கூட சேர்ந்து வளருகின்றதோ, எந்த ஒரு வித்தியாசத்தையும் காணப்பட முடியாதபடிக்கு வளருவதைப் போல இந்த உலகத்திலேயும் நல்லவர்களும் இருக்கின்றார்கள், கெட்டவர்களும் இருக்கின்றார்கள். நல்லவர்களும் இருக்கிறார்கள், கொடியவர்களும் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அவர்களை நிச்சயமாக நம்மால் வேறு பிரிக்க பிரித்து பார்க்க முடியாது. எப்போ நாம் அவங்கள வேறு பிரித்து பார்க்க முடியும் என்று சொன்னால், அவர்களுடைய நற்கிரியைகளின் வழியாக. எப்போ அந்த செடியானது நல்லா வளர்ந்து கோதுமை மணியை கொடுக்குதா அல்லது வேறு விஷம் நிறைந்த கனியை கொடுக்கின்றதா என்று சொல்லி பார்க்கின்ற பொழுதுதான் அவர்களுடைய வாழ்விலே விளைவிக்கக்கூடியதான கனிகளின் வழியாக தான் இன்றைக்கு நம்மால் அந்த மனிதனை வேறு பிரிக்க முடியும் என்று சொல்லி அந்த உண்மையை ஆண்டவர் இந்த பகுதியிலே நமக்கு எடுத்துரைக்கின்றார். இன்றைக்கு நாம் எப்படிப்பட்டதான கனிகளை நாம் கொடுக்க சித்தமாக இருக்கின்றோம்? கோதுமை மணிகளோடு இருக்கின்றதான அந்த கெட்ட செடியை போல நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா, அல்லது அந்த கெட்ட செடியோடு கூட இணைந்து நம்மை நல்ல நல்ல நிலத்திலே இருக்கின்றதான கனிகளுக்கு ஒப்பாக நம்முடைய வாழ்வு அமைந்திருக்கின்றதா என்கின்றதான அந்த சுய பரிசோதனை செய்து பார்க்க கடவுள் இந்த நாளிலே நம்மை அழைக்கின்றார். கண்களை மூடுவோம். ஆண்டவரே, இந்த நாளிலே நான் எந்த நிலையிலே நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன்? இந்த நாளிலே என்னுடைய கிறிஸ்துவ வாழ்வானது எப்படியாக இருக்கின்றது? பல நேரங்களிலே நான் உம்மை கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறேன். ஆண்டவரே, எனக்கு ஏன் இப்படிப்பட்டதான தீங்கு, எனக்கு ஏன் இப்படிப்பட்டதான கொடுமைகள், எனக்கு ஏன் இப்படிப்பட்டதான கஷ்டங்கள் என்று சொல்லி கடவுளை பார்த்தே நாம் முறையிட்டு கொண்டிருக்கின்றோம். கடவுளை நாம் கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஆண்டவர் சொல்லுகின்றார், இந்த உலகத்திலே நல்லவர்களும் உண்டு, கெட்டவர்களும் உண்டு. அதன் மத்தியிலே நம்முடைய கிறிஸ்துவ ஜீவியத்தை முழுமையாக நாம் வாழ்ந்து விட வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடைய திருவுள சித்தம். அந்த கெட்ட மனிதர்கள் கெட்ட மனிதர்களாகவே இருக்கட்டும், அவைகளை அவர்களை கடவுள் பார்த்து கொள்ளப் போகின்றார். அவர்களை குறித்த கவலை நமக்கு வேண்டாம். அவர்களை குறித்ததான நியாய தீர்ப்பிடல் நமக்கு வேண்டாம். ஒரு காலம் வரும், அந்த காலம் வருகின்ற பொழுது கடவுள் தீய மனிதர்களை எல்லாரையும் ஒரு அரிக்கட்டு கட்டுங்க அப்படின்னு சொன்னது போல தீயவர்களை கடவுள் ஒரு கட்டாக கட்டி அவர்களை அக்கினியிலே சுட்டெரிக்க ஆண்டவர் இந்த நாளிலே நம்மோடு கூட இடைப்படுகின்றார். கோதுமைகளையோ களஞ்சியத்திலே சேர்த்து வையுங்கள், நல்ல மனிதர்களையோ விண்ணுலகிற்குள்ளாக அவர்களை அனுமதியுங்கள், கெட்ட மனிதர்களையோ எரிகின்ற அக்கினி சூழலிலே அவர்களை போட்டு விடுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகின்றார். அன்புக்குரியவர்களே, ஒருவேளை நாம் எந்த நிலையிலே நம்முடைய வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்? ஒருவேளை ஆண்டவருடைய நியாய தீர்ப்பின் நாள் வருகின்ற பொழுது கோதுமை மணிகளைப் போல என்னுடைய வாழ்வை மாற்றும் ஆண்டவரே, கோதுமை மணிகளைப் போல என்னுடைய வாழ்வை மாற்றுங்க, பிறருக்கு பிரயோஜனம் உள்ளதாக என்னுடைய வாழ்வு மாறட்டும் என்று சொல்லி கடவுளுடைய சமூகத்திலே நாம் கேட்போம்.